இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து புள்ளி வளையலில் வந்து 1.5 பாக்ஸு, அப்புறம் வந்து வளகாப்பு வளையலில் வந்து ஒரு பாக்ஸ், பிரிண்டட் வளகாப்பு வளையலில் ஒரு பாக்ஸ் ஆர்டர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் எடுத்து வச்சிருக்க வளையல் வந்து நான் உங்களுக்கு கொரியர் அனுப்ப போகிறேன் பாருங்கள். இது வந்து வளகாப்பு வளையலில் ரெண்டு பேக் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்றக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸோட புள்ளி வளையலில் ஒரு பாக்ஸும், அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை பாக்ஸ் தனியாக கேட்டிருந்தாங்க. ஒரு ஃபுல் பாக்ஸும் அப்புறம் ஒரு அரை பாக்ஸும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் வந்து வளகாப்பு வளையல் பிரிண்டட் வளகாப்பு வளையல் ஒரு ஃபுல் பாக்ஸு, அது பெரிய சைஸ் 2.10 நம்பரில் கேட்டிருந்தாங்க. இது ஃபுல் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் என்ன கேட்டிருந்தாங்கன்னா குங்குமத்தில் வந்து ஒரு கட்டு குங்குமம், 10 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு குங்குமம், கோபுரம் குங்குமம் ஒரு கட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபுரம் மஞ்சள் ஒரு கட்டு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம் என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு. அதை பார்த்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, கோபுரம் மஞ்சளில் ஒரு கட்டு, கோபுரம் குங்குமத்தில் ஒரு கட்டு ஆர்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாலி கயிறில் குவாலிட்டியான தாலி கயிறு, சாதா கயிறு இருக்குது, குவாலிட்டி கயிறு இருக்குது. இது வந்து நூல் அவ்வளோ சீக்கிரம் பிரியாது, அந்த மஞ்சளோட சாயமும் சீக்கிரம் போகாது, கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் கயிறு. இந்த கயிறு கேட்டிருந்தாங்க, இதில் 2 பீஸு. அப்புறம் வந்து 1.5 டஜன் புள்ளி வளையல், 1 டஜன் வளகாப்பு வளையல். இது வந்து நம்ம பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். இது பாருங்கள், 2.10 என்ன சைஸ் எப்படி இருக்குன்னு சைஸ் பாருங்கள். 2.10 ஒரு பெரிய சைஸான வளையல். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2.12 காட்டுறேன் உங்களுக்கு சாம்பிளுக்கு 2.12 காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸ் வந்து 2.12 வளையலோட பாக்ஸு. இது பாருங்கள், இதோடவே இது பெருசாக இருக்கும். நான் மேலேயும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதோடவே இந்த நூல் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் பெருசாக இருக்கும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூல் பெருசு. இது 2.10, இது 2.12, அதனால கொஞ்சம் பெருசாக தெரியுது உங்களுக்கு பாருங்கள். இந்த பக்கமும் அதே அளவு தான் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் பெருசாக வரும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், 2.10 க்ரீன் 2.10, ப்ளூ வந்து 2.12. இப்போ நான் இந்த 2.12 என் கையிலே போட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கையாக இருந்தால் எப்படி இது வந்து சேருமா சேராதுன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அளவு தெரியாது. என் கையிலே போட்டு காட்டுறேன். ஒரு ஜென்ஸ் கைக்கும் லேடிஸ் கைக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் வரும். ஒரு ஜென்ஸ் கைக்கே நுழையும் போது வந்து கொஞ்சம் லேடிஸ் கைக்கு பெரிய கையாக இருந்தால் கண்டிப்பாக இது வந்து போகும். நாங்கள் என் கையிலே நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள் வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், என்னோட கைக்கு அது நுழையும் போது வந்து உங்களுக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து 2.12 வந்து தாராளமாக எனக்கே வருங்க, லூஸாக தான் இருக்குது. என்னையோட பெரிய கை இருக்கிறவங்களே இது வந்து அந்த வளையல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 2.12 ரொம்பவே பெரிய சைஸ் இது. தேவைப்படுறவங்க ரொம்ப ரேர் சைஸ். 2.12 அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்க ரொம்ப ரேர் சைஸ் இது. பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், எனக்கே வந்து ஃப்ரீயாக தான் போச்சு. அப்போ வந்து நல்லா பெரிய கை இருக்கிறவங்களுக்கு தாராளமாக ரொம்ப பெரிய வளையல் வேணுங்கிறவங்க தேவைப்படுறவங்க வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து ஈரோட்டில் இருக்குது. நீங்கள் ஈரோட்டில் இருக்கிறவங்க டேரெக்டாக கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லை வெளியூரில் இருக்கிறவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோவும் ரேட்டும் அனுப்பிச்சி விட்ருவேன். தேவைப்படுறவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப எனக்கு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் வந்து வச்சு விட்ருவோம். உங்களுக்கு கொரியரில் வந்து 2 நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளே அதிகபட்சமாக 3 நாளுக்குள்ளே டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு 2 டஜனாக இருந்தாலும் சரி, 3 டஜனாக இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம டெலிவரி பண்ணுவோம். பாருங்க, 2.12 பெரிய சைஸு. இது வந்து 2.10. இப்போ 2.10 தான் நம்ம ஆர்டர் கேட்டிருக்காங்க. இந்த 2.10 ஒரு பாக்ஸ் அனுப்ப போகிறோம். இது 2.12 தான் உங்களுக்கு சாம்பிளுக்காக நான் என் கையில் நான் போட்டு காமிச்சிருக்கேன். அப்போ என் ஜென்ட்ஸ் கைக்கு லேடிஸ் கைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசம் வரும். அது பெரிய சைஸ் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வந்து இதே மாதிரி சேஃப்டியான பேக்கிங் பண்ணி பபுள் ராப் கவர் போட்டிருக்க மாதிரி இந்த மாதிரி பபுள் ராப் கவர் தான் வந்து இப்போ நம்ம வந்து இந்த மெத்தடில் வந்து எல்லா கவர் எல்லா வளையலுக்குமே போட போகிறோம். இதுக்கு போட போகிறோம், இதுக்கு போட போகிறோம், இதுக்கு போட போகிறோம், எல்லாத்தையுமே போட்டு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு பேக் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். உங்களுக்கு கொரியர் வந்து தமிழ்நாடுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து 2 நாளுக்குள்ளே டெலிவரி ஆயிரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி இருந்தால் அதிகபட்சமாக ஒரு 3 நாள், அதுக்கு மேலே போச்சுன்னா ஒரு 4 நாளுக்குள்ளே டெலிவரி ஆயிரும். தேவைப்படுறவங்க valaikappuvalayal, புள்ளி வளையல், kothuvalayal, plain வளையல் எல்லா வளையலுமே இருக்குது. அப்புறம் மஞ்சள் குங்குமம் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.